Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னன்றது சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதை இப்போ இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்கும் பொழுது நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் பிடிவாத குணம் உள்ளவங்க தான். அதில் வரட்டு பிடிவாதம்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் சரியாயிடுவீங்க. இருந்தாலும் முதல்ல அந்த பிடிவாதம் பிடிக்கிறனால என்ன நினைப்பாங்க, உங்களை எல்லாத்துக்குமே இப்படி இருக்காரே, இவர் எப்படி நம்ம வழி கொண்டு வர முடியும், இவர் நம்மளுக்கு எப்படி உதவி பண்ணுவார் அப்படி தான் நினைப்பாங்க. அதனால் அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக ஆசைப்படுவீர்கள், பேராசை இருக்கக்கூடாது, நியாயமான ஆசைகளாக இருக்கணும். அது மாதிரிலாம் பட்டிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுடைய பலன்கள் நல்லபடியாக தான் இருக்க போகுது. நியாயமான கோரிக்கைகள், நியாயமான ஆசைகள் எல்லாமே வெற்றி பெறும் உங்களுக்கு. அடுத்ததாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தணும்னா, ஆணாக இருந்தால் பெண் மூலியமாக உங்களுக்கு திறமைகள் வெளிப்படும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக உங்களுக்கு திறமைகள் வெளிப்படும். இது முக்கியமான விஷயம். இந்த ரிஷபராசிக்கேற்ற முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. அப்போ நீங்கள் இதை கடைபிடிச்சி வரணும். அப்போ அவங்களதுல நல்லவங்க யார் இருக்கான்னு பார்த்து அவங்க சொல்கிறத கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்போ இந்த அங்கே இருக்கிற கிரகநிலையை பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு, புதன், சுக்கிரன் இருக்காங்க. புதன் வந்து ரெண்டுலேருந்து மூணாம் இடத்துக்கும் மாறிடுவார். அப்படி பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது தங்கு தடையின்றி பண உறவுகள் வந்து சேரும், கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி கிட்டும், சந்தோஷமான விஷயங்களுக்காக வெளியூர் பயணங்கள் செய்வீர்கள், போயிட்டு வருவீங்க, நல்லா ஹாப்பியாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இருந்தாலும் அந்த கொடுக்கல் வாங்கல எழுதி வாங்கிட்டு கொடுக்குறது தான் பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ உள்ள காலகட்டம் அப்படி இருக்குது. ஜாமீன் கைத்து போடக்கூடாது, கொடுக்கல் வாங்கல எழுதி வாங்கிட்டு கொடுக்கணும், எழுத்து மூலமாக இருக்கணும், அப்படி தான் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக உங்கள் கண்களை பார்த்து பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். ரிஷபராசிக்காரங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வேறு இருப்பதால் கண்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. அடுத்ததாக தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே வந்துடும். ஒரு அசால்ட்டான துணிச்சல் வரும். எதில் போகக்கூடாது அதில் போயிட்டு பார்ப்பீங்க, அவசரப்படுவீங்க, எம்பி குதிக்க பார்ப்பீங்க. அப்போது குதிப்பதை நிறுத்த வேண்டும், பறப்பதை தவிர்க்க வேண்டும், நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். நிதானம் என்ன, ஸ்லோவாக போங்க, ஸ்லோவாக பாருங்கள், யோசனை பண்ணி செய்யுங்க, அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஆரோக்கியத்திலையும் பாதிப்பு, அடிக்கடி தலைவலி பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து போகும். ஆனால் பெரிய ஆபத்து ஒன்றும் வராது. தக்க மருத்துவ பரிசோதனை செஞ்சிங்கன்னா சரியாயிடும். வீடு மனை விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்துகிட்டு இருக்கும், தொடர்ந்துட்டு தான் இருக்கும். வீடு கட்ட முடியாமல் இருக்கும், இடம் வாங்கி போட நினைப்பீங்க, அதுலேயும் கொஞ்சம் சிக்கல் வந்து சேரும். இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு வெளிவட்டார பழக்கங்களிலே மிகுந்த மிகுந்த கவனம் தேவை. புதுசாக இருந்திருப்பாங்க, நல்லா பழகியிருப்பாங்க, ஆனால் அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்கும். ஏமாற்றப்படுவீர்கள், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கு. அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் கொஞ்சம் ஆதரவு கொடுப்பாங்க. பிள்ளைகள் வழி நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். இருந்தாலும் அவர்கள் உடல்நிலை கவனம் வேண்டும். இதெல்லாமே நீங்கள் பண்ணிட்டு வரணும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா, அதுதானே ஒரு மனிதனுக்கு வருமானத்தை கொடுக்குறது. அந்த விஷயங்களே மிகுந்த கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இல்லைன்னா உங்களுக்கு கோல் மூட்டி ஏதாவது பேச்சுவார்த்தையில் சொல்லி மேலதிகாரி சொல்லி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஒன்று பதவி இறக்கம் ஏற்படும், இல்லைன்னா வேற எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதே மாதிரி தொழிலையும் சரி, வியாபாரத்துலையும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். வாடிக்கையாளர் குறைஞ்சிருவாங்க. நீங்கள் வாங்குகிற பொருள் வந்து எக்ஸ்பைரி ஆன பொருளை விற்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அது மாதிரிலாம் இருக்கும். பார்த்து வாங்கணும், அதெல்லாம் செக் பண்ணி வாங்கணும். தொழிலையும் மிகுந்த கவனமாக இருக்கணும். தொழிலாளிகள் மேலே அக்கறையாக இருக்கணும். இதெல்லாம் செய்யணும். அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. இதெல்லாமே நீங்கள் பார்த்து நடந்துக்கிட்டால் கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது இல்லாமல் போட்டி பந்தயங்களை கலந்து வெற்றி பெறலாம், அதெல்லாமே உண்டு. அப்போ அந்த போட்டி பந்தயங்கள்ன்ற போது அரசியல், சினிமா இந்த மாதிரி துறையில் உள்ளவங்களுக்கு கூட நல்லா போட்டி போட்டு ஜெயிக்கலாம். ஒரு ரவுண்டு வந்துடுவீங்க, கணக்கு இருப்பீங்க, திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும், அது நல்ல வாய்ப்பாக அமையும். அந்த மாதிரி வந்துடுங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெண்கள் கை ஓங்கியிருக்கும், பெண்கள் வழி முன்னேற்றங்கள் தடைபடாமல் நடந்துக்கிட்டு இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய எளிப்பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி சுக்கிரன் தான். சுக்கிரனுக்கு அதிதேவதை மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமின்னா எல்லா வகையான அம்மனும் தான் வழிபடும். அப்போது அம்மன் வழிபாடு பண்ணலாம், இஷ்டதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இது மாதிரிலாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரலாம். சுமங்கலங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் திருமணத்திற்காக ஏக்கத்தோடு இருப்பாங்க. ரொம்ப ஏழ்மையாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். நிச்சயம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும், கையில் காசு இருக்காது, அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டால் பார்த்தால் கண்டிப்பாக அவர்கள் உதவி செய்ய வேண்டும். உங்களால் முடிஞ்சால் கூட கூட்டு முயற்சியாக பண்ணணும். இது செய்தீர்களானால் உங்களுடைய புண்ணிய பலன் அதிகரித்து கெடுபலன் குறைந்து நற்பலன் தான் ஏற்படும். நல்லா வந்துடுவீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன பண்ணணும்னா நிதானமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும்.
நல்ல கவனமாக இருக்கணும். உழைப்பை முன்னிறுத்தி கொண்டு வரணும். நல்ல ஒரு அம்சமான விஷயமாக தான் இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்க போகுது. முயற்சியால் ஜெயம், உழைத்தால் உயர்வு, இவ்வளோ தான் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இது இது மாதிரி சொல்லியிருக்கேன். இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். ஐம்பது பர்சன்ட் தசாபக்தி பலன் பார்க்கலாம், ஐம்பது பர்சன்ட் கோச்சார பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன், அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.